ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான சாக்லேட் கேக் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் சத்து மாவு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு முட்டை மிக்ஸி ஜாரில் உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு எண்ணெய், அரை கப் கொக்கோ பவுட்ரு இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து சத்து மாவு எடுத்திருக்கேன். பால்வாடியில் வாங்கின மாவு தான் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆயிடக்கூடாது. நல்லா மீடியமான பதத்தில் இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். இப்போ ஒரு கேக் டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நான் இதெல்லாம் ரெடி பண்ண முன்னாலே கேஸ் ஆன் பண்ணி மண் சட்டியில் தான் இன்றைக்கி நான் கேக் பண்ண போகிறேன். மண் சட்டியில் மண்ணை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் முந்திரி பாதாம் துருவி சேர்த்துட்டு வாங்க அடுப்பு மண் சட்டியை போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மண்ணை போட்டு சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா ஆவி பறக்குது. இதுக்கு நடுவில் வச்சிடலாம். நீங்கள் ஒரு ஸ்டாண்டு போட்டு கூட வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து தண்ணியெல்லாம் வேர்த்து வடிஞ்சு விழுந்துட்டுனா கேக் வம்பாக போயிடும். அதனால தான் அது மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் நான் சொல்கிறேன், வேறு குக்கரில் வச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம். இந்த மண் சட்டி நாக்கில் நீங்கள் ஒரு நாற்பது நிமிஷம் வச்சுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த சூட்டில் இருக்கட்டும். மண் சட்டி நல்லா சூடாக இருக்கும். உங்களுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட நல்லா சூடாக இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டி, அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. இது சத்து மாவில் பண்ணதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. உங்கள் பசங்களுக்கு சும்மா சத்து மாவை கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், தட்டு உடனே காலியாயிரும். Okay, bye, thank you.